அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஐம்பத்தி மூணு பாடங்கள் முடிந்து ஐம்பத்தி நாலாவது பாடத்தை இன்று நாம் காண உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை செய்து கொண்டு வரும் ரக்கீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புவதற்கு இந்த கியூஆர் ஸ்கேன் கோடும் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை கொடுத்து, நன்கொடைகளை கொடுத்து இந்த தீன் சேவைகளை உங்களை பங்கேற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், தௌகீதுல் ஃபேல், அதில் முதல் பாடமான அஹ்காமு தௌகீதுல் ஃபேல், ஆஹ் ஃபேலை தௌகீத் செய்வதின் சட்டங்களை நாம் கண்டோம். எப்பொழுதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும், எப்பொழுதெல்லாம் கண்டிப்பாக அந்த ஃபேலை தௌகீத் செய்யக்கூடாது, எப்பொழுதெல்லாம் செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம் என்ற எல்லா சட்டங்களையும் நாம் கண்டு அவருடைய பயிற்சிகளை கண்டு கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து அதனுடைய பயிற்சிகளை இன்று காண்போம். இதுவரை ஐந்து பயிற்சிகளை நாம் முடித்துள்ளோம். வாருங்கள், ஆறாவது பயிற்சியை இன்று நாம் பார்ப்போம். ஆறாவது பயிற்சியை பாருங்கள். என்ன சொல்றாங்க ஆறாவது பயிற்சி? லஇல் அஃஆல் அல் ஆத்தியத்தை, பின்வரக்கூடிய ஃபேல்களை, இந்த ஃபேல்களை நீ வை, முஅக்கதத்தன், என்னவை தஅக்கீதாக்கப்பட்டதாக வை, உறுதி செய்யப்பட்டதாக வை, வகைர முஅக்கதத்தின், உறுதி செய்யப்படாததாகவும் வை, ஃபி ஜுமலின் தாமதின், பரிபூர்ணமான வாசகங்களிலே, உறுதி செய்யப்பட்ட நிலையிலும் உறுதி செய்யப்படாத நிலையிலும் பின்வரக்கூடிய ஃபேல்களை வை. இப்போ ஒவ்வொன்றத்தையும் என்ன செய்ய போறோம்? ரெண்டு வகையா வைக்க போறோம். தக்கீத் செஞ்ச நிலையிலும் தக்கீத் செய்யப்படாத நிலையிலும் என்ன செய்ய போறோம்? வச்சு என்ன செய்ய போறோம்? நம்ம வாசகத்தை அமைக்க போறோம். பார்ப்போமா? இப்ப ஆறாவது வாசகம் பாருங்க. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன? இஅதில் அப்படின்னு வார்த்தை வந்துச்சு. முதல்ல தக்கீத் செய்யப்பட்ட ஒரு ஜும்லா. இஅதில் அன்ன ஃபி ஹுக்மிக, உன்னுடைய சத்தத்திலே நிச்சயமாக நீ நீதமாக இரு. ஏன் தாக்கீத் செஞ்சோம்? ஃபிஅலுல் அம்ரு பொதுவாகவே தாக்கீத் செய்யலாம், ஜாயிஸ், அதனால செஞ்சோம். அப்ப தாக்கீத் செய்யாமலும் இருக்கலாம். ஏ அதில் ஃபி ஹுக்மிக, உன்னுடைய சட்டத்திலே நீ நீதமாக இரு. சாமி, இது எல்லாமே அதேதான், எல்லாமே ஃபிஅலுல் அம்ரு தான். ஃபிஅலுல் அம்ரு என்னது? தாக்கீத் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம், அதான் சட்டம். அதனாலதான் எல்லாத்துக்கும் ரெண்டு வாசகம் நம்ம எழுத போறோம். சரியா? அடுத்து பாருங்க. சாமி ஹன்ன மன் இஅ்ததர இலைக்க, உன் பக்கம் மன்னிப்பு கோரியவனுக்கு, தங்கடம் சொல்ல சொன்னவனுக்கு நிச்சயமாக நீ மன்னித்து விடு, அவனை நீ என்ன செய்து விடு, நிச்சயமாக நீ மன்னித்து விடு. சாமிஹ் மன் இஅ்ததர இலைக்க, உன் பக்கம் தங்கடம் கூறியவனுக்கு கூறியவனை நீ மன்னித்து விடு. அப்ப சாமி ஹன்ன இங்க தாக்கிய செஞ்சிருக்கோம், சாமி இங்க தாக்கிய செய்யாம என்ன செஞ்சிருக்கோம், எழுதிருக்கோமா? அடுத்து பாருங்க. உஸ்துக், அப்ப உஸ்துகன்னல் ஹதீஸ, பேச்சில் உண்மையாக இரு, நிச்சயமாக பேச்சில் உண்மையாக இரு. உஸ்துகுல் ஹத் உஸ்துகுல் ஹதீஸ, உஸ்துகில் ஹதீஸ, பேச்சில் உண்மையாக இரு.
அப்ப சில், சில்லுக்கு பாருங்க தக்கீதோட சிலன்ன ரஹிமக, உன்னுடைய உறவினரை நிச்சயமாக நீ சேர்ந்து வாழ், சேர்ந்திரு, நிச்சயமாக நீ சேர்ந்திரு. சில் ரஹிமக, உன்னுடைய உறவினரை நீ சேரு. இப்ப இங்க நிச்சயமாக சேருன்னு அர்த்தம் வைக்கணும். தக்கீது வந்துட்டா என்ன செய்யணும்? எல்லாத்துக்கும் நிச்சயமான அர்த்தம் வைக்கணும். சுன், அப்ப தக்கீது பாருங்க, சூ நன்ன இர்லக, உன்னுடைய கௌரவத்தை உன்னுடைய மானத்தை நிச்சயமாக நீ பாதுகாத்துக்கொள். சுன் இர்லக, உன்னுடைய கௌரவத்தை மானத்தை மானத்தை கௌரவத்தை அர்த்தம். உன்னுடைய கௌரவத்தை உன்னுடைய மானத்தை பாதுகாத்துக்கொள். ஜுத் அப்படின்னா ஜூதன்ன பி மாலிக்க, உன்னுடைய செல்வத்தை கொண்டு என்ன செய், நீ கொடையலி, நிச்சயமாக நீ கொடையலி உன்னுடைய செல்வத்தை கொண்டு. ஜுத் பி மாலிக்க, உன்னுடைய செல்வத்தை கொண்டு நீ கொடையலி. இப்ப எல்லாமே தக்கீதா வச்சு ஒண்ணு செய்ய சொன்னாங்க, தக்கீது இல்லாம வச்சு ஒரு வாசகம் அமைக்க சொன்னாங்க. இப்ப தக்கீது வச்சு ஒரு வாசகம், தக்கீது இல்லாம வாசகம் அமைச்சாச்சு. சரியா? அடுத்து வாருங்கள், ஏழாவது தம்ரீன் நாம் இப்பொழுது என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். ஏழாவது தம்ரீன் என்ன? லிமலா யஜூசு தௌகீதுல் அஃஆலில்லதி ஃபி ஜும ஃபில் ஜுமலில் ஆத்தியதி, எதற்காக கூடாது ஃபேல்களை தக்கீத் செய்வது, உறுதிப்படுத்துவது. அல்லதி எத்தகைய ஃபேல்கள், ஃபில் ஜுமலில் ஆத்தியதி பின்வரக்கூடிய வாசகங்களிலே இருக்கிறதே அத்தகைய ஃபேல்களை உறுதிப்படுத்துவது எதற்காக கூடாது? பின்னாடி வரதான் தக்கீத் செய்து எது கூடாதுன்னு நம்ம படிக்க போறோம். இப்ப ஏன் ப தக்கீத் செய்யக்கூடாது, இதோடைய அர்த்தங்களையும் நம்ம கீழேயே பார்த்துருவோம். சரியா? வாருங்கள், ஏழாவது தம்ரீனுடைய பதில் பாருங்க. இப்ப எக்துபு முஹம்மதுன், முஹம்மத் எழுதுவார். அப்ப எக்துபு இங்க ஏன் தாக்கீத் செய்யக்கூடாது காரணம் கேட்டாங்களே, இதுல ஃபேல் முலாரி இதான், அதை எடுத்து காட்டியாச்சு. அதை ஏன் தாக்கீத் செய்யக்கூடாது? அல் ஃபேலுல் முலாரியோ, முலாரியான ஃபேல் ஆகிறது. லம் யஸ்பகுஹு, அதை முந்தவில்லை. மா ஒன்று முந்தவில்லை. எஜ்அலு தௌகீதஹு ஜாயிசன், அதை அதை தாக்கீத் செய்வதை ஆகுமானதாக ஆக்குமே அந்த ஒன்று அந்த ஃபேலை முந்தவில்லை. அப்ப அதை தர்க்கீத் செய்வதை ஆகுமாக்கும் எதுவுமே முன்னாடி வரல. அது ஆகுமாக்கும் என்ன என்னென்ன ஏதுன்னா நம்ம முன்னாடி படிச்சிட்டோம். என்னது? இம்மா, அதே போல லாமுல் அம்ரு, அதே போல லாலுன் நஹி, லாமுன் நஹி. அப்ப என்னென்னலாம் முன்னாடி படிச்சிட்டோம். அப்ப அதை ஆகுமாக்கக்கூடியது எதுவுமே முந்தவில்லை. அதே போல வாஜிபாக்கக்கூடியதும் சொல்லலாம். ரெண்டுமே அது எதுவுமே என்ன செய்யல, முந்தவில்லை. அதனால இதை தாக்கீத் செய்வது கூடாது. எஸ் ரபுல் ஜமலு, ஒட்டகம் குடிக்கும். அப்ப எஷ்ரபுன்றது முலாரியான ஃபேலு, இதை ஏன் தாக்கீத் செய்யக்கூடாது? அதை காரணம் சொல்ல போறாங்க. அல் ஃபேலுல் முலாரிஉ முலாரிஉ அல் ஃபேலுல் முலாரிஉ, இந்த முலாரியான ஃபேல் ஆகிறது. லம் யஸ்பகுஹு, அந்த முலாரியான ஃபேலை முந்தவில்லை. மா ஒன்று முந்தவில்லை. யஜ்அலு தௌகீதஹு ஜாயிசன், அதை தௌகீத் செய்வதை, தௌகீத் உறுதிப்படுத்துவதை ஆகுமானதாக ஆக்குமே அந்த ஒன்று அந்த முலாரியான ஃபேலான இந்த யஷ்ரபுவை முந்தவில்லை. அப்ப முந்தானாதானே அதுக்கு என்ன செய்யணும், செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம். எதுவுமே என்ன செய்யல, முந்தல. இப்போ முந்தாட்டி என்ன தடை, எதுவுமே முந்தி வராட்டி தடைன்னு படிச்சோம்னா ரெண்டு காலத்துல, அதனாலதான் இப்போ வாஜிபானதும் முந்தையவில்லை, எல்லாத்துக்கும் ஜாயிஸ்ன்னு போட்டிருக்காங்க, அதுவும் முந்தல. ஜாயிஸே முந்தாத போது வாஜிப் எப்படி முந்தும்? அதனாலதான் எல்லாத்துக்கும் ஜாயிஸே கொடுத்துருக்காங்க. சரியா? அப்ப ஜாயிஸே வராத போது வாஜிப் எப்படி வந்திருக்கும்? அதனால ஜாயிஸ் எதுவுமே ஆகுமாக்கக்கூடிய எதுவுமே என்ன செய்யவில்லை, வரவில்லை. அது எனாமு திஃபுலு, குழந்தை உறங்கும். அப்ப எனாமுன்றது முலாரியான ஃபேல், அல் ஃபேலுல் முலாரியோ, இந்த முலாரி எனாமு என்கிற இந்த முலாரியான ஃபேல் ஆகிறது. லம் யஸ்பகுஹு, அதை முந்தவில்லை. மா யஜ்அலு தௌகீதஹு ஜாயிசன், அதை உறுதிப்படுத்துவதை ஆகுமானதாக ஆக்கும் ஆக்குமே அந்த ஒன்று அந்த முலாரியான ஃபேலான எனாமுவை முந்தவில்லை. அதனால் இங்கே என்ன செய்யவில்லை, தக்கீத் செய்யவில்லை. யக்ரஉ தில்மீது, மாணவன் படிப்பான். யக்ரஉன்றது முலாரியான ஃபேல், அல் ஃபேலுல் முலாரிஉ லம் யஸ்பகுஹு, அந்த முலாரியான இந்த முலாரியான ஃபேல்னா இந்த யக்ரஉ, யக்ரஉ என்ற அந்த முலாரியான ஃபேல் ஆகிறது. லம் யஸ்பகுஹு, அந்த முலாரியான ஃபேலை முந்தவில்லை. மா ஒன்று, யஜ்அலு தௌகீதஹு, அதை உறுதிப்படுத்துவதை ஜாயிசன் ஆகுமானதாக ஆக்குமே அந்த ஒன்று அந்த முலாரியான ஃபேலை, இந்த இதுதான் குறிக்கிறது, இந்த முலாரியான ஃபேலை முந்தவில்லை, அதனால் அதனை தர்க்கீத் செய்யக்கூடாது. அடுத்து பாருங்க, யஹ்ருஜுல் ஹாதிமு, பணிவிடையாளன் வெளியேறுவான். யஹ்ருஜுன்றது முலாரியான ஃபேல், அல் ஃபேலுல் முரா முலாரிஉ, இந்த யஹ்ருஜ் என்ற இந்த ஃபேல் முலாரி ஆகிறது, முலாரியான ஃபேல் ஆகிறது. லம் யஸ்பகுஹு மா யஜ்அலு தௌகீதஹு ஜாயிசன், அதை உறுதிப்படுத்துவதை ஆகுமானதாக ஆக்குமே அந்த ஒன்று அந்த ஃபேலை என்ன செய்யவில்லை, முலாரியான ஃபேலான இந்த யஹ்ருஜுவை முந்தவில்லை. அதனால் என்ன செய்யவில்லை, நம்ம அதை தாக்கி செய்யக்கூடாது. இப்ப ஏதாச்சும் ஒண்ணு முந்தி இருக்கணும், ஆகுமானதோ அது வாஜிபானதோ ஏதோ முந்திருக்கணும். அப்ப எதுவுமே என்ன செய்யல, முந்தல. அதனாலதான் இங்க என்ன செய்யல, தாக்கி செய்ய தடை, அதனால கூடாது. சரியா? காரணம் கேட்டாங்க, காரணம் சொல்லியாச்சு. வாங்க அடுத்த தம்ரீனை பார்ப்போமா? அடுத்து என்ன தம்ரீன்? எட்டாவது தம்ரீன் இப்ப பார்க்க போறோம். கவ்வின் உருவாக்கு, சலாச ஜுமலின் மூன்று வாசகங்களை உருவாக்கு. பிகுல்லி மின்ஹா, அந்த மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்குமே முலாரிஉன் வாஜிபு தௌகீதி, தௌகீதை கட அவசியமான, தௌகீத் உறுதி செய்வது அவசியமான முலாரி அந்த ஒவ்வொரு வாசகங்களில் இருந்து மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. சலாசன் இன்னும் மூன்று வாசகங்களை உருவாக்கு. எப்படிப்பட்ட வாசகங்கள்? பி குல்லி மின்ஹா, அந்த வாசகங்கள் மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்கும் முலாரிஉன் ஜாயிசு தௌகீத், உறுதி செய்வது ஜாயிஸ் ஆகுமானதாக இருக்குமே அத்தகைய முலாரி அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. சும்மா பிறகு சலாசன் மூன்று வாசகங்களை உருவாக்கு. பிகுல்லி மின்ஹா எத்தகைய வாசகங்கள்? அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் முலாரிஉன் மும்தனஉன் தௌகீதி உறுதிப்படுத்துவது தடையாக்கப்பட்டிருக்குமே அத்தகைய முலாரியான ஃபிஅல் அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டிருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. ஆக மொத்தம் ஒன்பது வாசகங்கள். அதுல மூன்று வாசகங்கள் வாஜிபு தௌக்கீத் இருக்கக்கூடிய முலாரி இருக்கணும். தௌக்கீத் செய்யறது தௌக்கீத் செய்யறது வாஜிப் கட்டாய கடமை என்று உள்ள அந்த முலாரி இருக்கணும். ரெண்டாவது ஆகுமாகும், தௌக்கீத் செய்வது என்னது ஆகுமாகும், அத்தகைய முலாரி கொண்ட வாசகங்கள் மூணு. அதே போல தௌக்கீத் செய்வது தடையாகும், அப்படிப்பட்ட முலாரியான ஃபேலை வச்சு மூணு வாசகங்கள். மொத்தம் ஒன்பது வாசகங்கள் என்ன செய்யணுமா எழுதணுமா? வாருங்கள் எழுதுவோமா? அப்ப மூணு வாசகங்கள் சொன்னாங்க. அந்த மூணு வாசகங்கள் தான் இது. என்னது? வாஜிப், வாஜிபு தௌக்கீத் இருக்கக்கூடிய சலாசு ஜுமலின் மூன்று வாசகங்கள் பிகுல்லி மின்ஹா அந்த மூன்று வாசகங்களையும் ஒவ்வொன்றை கொண்டும் இருக்கிறது. ஃபேலுன் முலாரிஉன் வாஜிபு தௌக்கீத் உறுதி செய்வது அவசியமான முலாரியான ஃபேல் அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்கள். அது பாருங்க. வல்லாஹி லஉசாஇதன்னல் முஹ்தாஜ, அல்லாஹ் மீது சத்தியமாக தேவையுடையவனுக்கு நான் நிச்சயமாக உதவி செய்வேன். பில்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக ல அன்சுரன்னல் ஹக்க உண்மைக்கு நிச்சயமாக நான் உதவுவேன். அல்லாஹி ல உதாக்கிரன்ன தர்சி அல்லாஹ் மீது சத்தியமாக என்னுடைய பாடத்தை நான் நிச்சயமாக நினைவு கூறுவேன். நினைவு கூறுவேன்னா மீட்டு எடுத்து பார்ப்பேன், ரிவைஸ் செய்வேன், மீண்டும் எடுத்து பார்ப்பேன் அப்படின்னு அர்த்தம். பார்த்து பாருங்க. சமா சலாசு ஜுமலின் மூன்று வாசகங்கள் பிகுல்லி மின்ஹா அந்த மூன்று வாசகங்களில் ஒவ்வொன்றை கொண்டும் ஃபிஅலுன் முலாரிஉன் ஜாயிசு தௌக்கீத் உறுதி செய்வது ஆகுமான முலாரியான ஃபேல் அந்த ஒவ்வொரு மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்கள் என்னென்னு பாருங்க. இம்மா வந்துருச்சு. இம்மா துதாக்கிரன்ன நிச்சயமாக நீ என்ன செய்தால் மீட்டி பார்த்தால் எதை பாடத்தை நீ மீண்டும் எடுத்து பார்த்தாயானால் தஞ்ச வெற்றி பெறுவாய். அப்ப மறுப்ப அப்ப மீள் பார்வை செய்தால் தஞ்ச நீ வெற்றி பெறுவாய். இம்மா துதாக்கிர் நீ மீள் பார்வை செய்தால் தஞ்ச வெற்றி பெறுவாய். அடுத்து பாருங்க. லா தஹ்மலன்ன வாஜிபாதிக உன்னுடைய கடமைகளை அலட்சியம் செய்யாதே, நிச்சயமாக நீ அலட்சியம் செய்யாதே உன்னுடைய கடமைகளை. அடுத்து லா தஹ்மல் வாஜிபாத்திக உன்னுடைய கடமைகளை நீ அலட்சியம் செய்யாதே. அப்ப இங்க தஹ்மல் அன்ன அப்படின்னு தாக்கி வச்சு படிச்சிருக்கோம். இது ரெண்டுமே ஜாயிஸ் இல்ல. அதுக்கப்புறம் ஹல் துதாக்கிரன்ன தர்சக உன்னுடைய பாடத்தை நீ நினைவு கூர்ந்தாய், அதான் மீள் பார்வை செய்தாயா, மீண்டும் எடுத்து படித்து பார்த்தாயா, நிச்சயமாக நீ மீண்டும் எடுத்து படித்து பார்த்தாயா. ஹல் துதாக்கிரு தர்சக உன்னுடைய பாடத்தை நீ மீண்டு மீட்டி எடுத்து படித்தாயா, மீள் பார்வை செய்தாயா.
சலாசு ஜுமலின் பிகுல்லி மின்ஹா ஃபிஅலுன் முலாரியுன் மும்தனஉல் தௌகீத், உறுதி செய்வது தடையாக்கப்பட்ட முலாரியான ஃபிஅல் இருக்குமே, அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே, அத்தகைய மூன்று வாசகங்கள் எழுத சொன்னாங்கல்ல, அந்த மூன்று வாசகங்கள் தான் இது. இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் மூணு வாசகங்கள். அது என்னது? ஒண்ணு வாஜிப், அதுக்கு மூணு சொல்லியாச்சு. ஜாயிஸ், அதுக்கு ஒண்ணு மூணு சொல்லியாச்சு. இப்போ கடைசியா என்னது? தடை, அதுக்கு மூணு சொல்ல போறோம். வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, லசௌஃப உசாஇதுல் முஹ்தாஜ, தேவையுடையவனுக்கு நான் உதவி செய்வேன். இப்போ சௌஃபா வந்துருச்சுல, அதனால இங்க தடையாயிருச்சு. வல்லாஹி லஅக்ரஉல் ஆன, அல்லாஹ் மீது சத்தியமாக இப்பொழுது நான் படிக்கிறேன். அப்ப இத காரணங்கள் எப்படியெல்லாம் ஜாயிஸ் ஆகிறது, தடையாகிறது, வாஜிபாகிற காரியங்கள்லாம் முன்னாடியே நம்ம பாடங்கள்ல பார்த்திருக்கோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இங்க அல் ஆனன் வந்துருச்சு. வருங்காலத்தை காட்டணும்னு சொன்னா இங்க வரல. வல்லாஹி லா அகிஃபு மஅல் பாத்திலி, நான் தவறுடன் நான் நிற்க மாட்டேன். அல்லாஹ் மீது சத்தியமாக பாத்தில் தவறான தவறுடன் நான் என்ன செய்ய மாட்டேன், நிற்க மாட்டேன். அப்ப லா வந்துருச்சு, நஃபி வந்துட்டா என்ன செய்யக்கூடாது, தக்கி செய்யக்கூடாது, தடை தானே, அதனால செய்யவில்லை. சரியா? இப்ப வாருங்கள் அடுத்த தம்ரீன். மொத்தம் ஒன்பது கேட்டாங்க, ஒன்பதையும் நாம வாசகங்கள் அமைச்சு கொடுத்தாச்சு. வாருங்கள் அடுத்த பயிற்சியை நம்ம பார்ப்போம். அப்ப அடுத்த பயிற்சி என்ன? கடைசி பயிற்சி பாருங்க. எப்பவும் கவிதையை கொடுப்பார்கள், அதே போல் கவிதை கொடுத்துள்ளார்கள். இப்போ ஒன்பதாவது பயிற்சியை நம்ம இப்ப பார்க்க போறோம். இஷ்ரஹ் அல் பைத்தல் ஆதிய, பின்னாடி வரக்கூடிய பின் வரக்கூடிய கவிதையை விவரி. வஅரிபுஹு, அதற்கு இஅராப் கூறு. வதுகுர் ஹுக்ம தௌகீதில் ஃபிஅலைனில் முஅக்கதைனி பிஹி. ஆ அப்ப கூறு ரெண்டு ஃபேல், அந்த கவிதையை கொண்டு தக்கீத் செய்யப்பட்ட ரெண்டு ஃபேலின் தக்கீதுடைய சட்டத்தை, அந்த உறுதிப்படுத்துவதின் சட்டத்தை கூறு. அப்ப இந்த கவிதையை கொண்டு இருக்கக்கூடிய ரெண்டு ஃபேலுடைய தக்கீதின் சட்டத்தை கேட்கிறாங்க. மூணு விஷயம் அப்ப நம்ம செய்யணும். ஃபர்ஸ்ட் விவரிக்கணும், அப்புறம் யாராப் செய்யணும், அதுக்கப்புறமா சட்டத்தை கூறணும். பாருங்க, லா தம்த ஹன்ன இம்ரஅன் ஹத்தா துஜர்ரிபஹு. அப்ப இங்க என்னன்னா, நான் முன்னாடி சுருக்கமாக சொல்லி விடுகிறேன். ஒரு விஷயம் எதையுமே நம்ம அசா ரொம்ப சாதாரணமாக ஒருத்தவங்களை புகழ்ந்து பேசுறதும் ஒருத்தவங்களை இழிவுபடுத்துறதும் ரெண்டுமே தப்பு தான். ஒரு விஷயம் நாலு பேர் பேசுறாங்க, அவங்கள பத்தி ரொம்ப தூக்கி பேசுறதுனால நம்மளும் அவங்க கூட சேர்ந்து அப்படியே புகழ்ந்து பேசுறது, இது சரியான விஷயம் இல்லை. அப்படி செய்யவும் கூடாது. நாலு பேர் பேசுறாங்களே, நாலு பேர் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு மனுஷனை நம்மளும் அஞ்சாவதா சேர்ந்து திட்டுறது, இதுவும் தவறு தான். அப்ப உண்மையை தெரியும் வரை, உண்மையாக பழகி நம்ம தெரியும் வரை அதை சோதனை செய்து ஆராய்ந்து அறிந்த பிறகுதான் ஒருத்தவங்க புகழ்றதா இருந்தாலும் சரி இகழ்றதா இருந்தாலும் சரி ஆராய்ந்து தெரிந்த பிறகுதான் என்ன செய்யணும், நம்ம அவங்கள புகழணும் இகழணும். நாலு பேர் சொல்றதை கேட்டுட்டு உடனுக்குடனே முடிவு எடுக்கிறது, அதான் ஒருத்தவங்க ஒருத்தவங்க திட்ட, நம்ம பையனை ஒருத்தவங்க திட்டிடுவாங்க. அப்ப பையன் என்ன செஞ்சிருவான், நாலு பேர் திட்டுறாங்கன்னா உடனே நம்ம பையனை சேர்ந்துக்கூடாது. அப்ப என்ன நடந்துச்சு சம்பவம், ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அது என்ன ஏது எப்படி, அது உடனே முடிவெடுக்காமல் சிந்திச்சு ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறமா தான் முடிவெடுக்கணும். அதான் புகழ்றதா இருந்தாலும் அப்படிதான். எல்லாருமே சொல்றாங்க இவன் நல்லவன் அப்படின்னு சொன்னா நம்பிடக்கூடாது. அது ஆய்வு செஞ்சு என்ன நடந்துச்சு, யார் மேல தப்பு இருக்கு, யார் மேல உண்மையா புகழணும், யார் புகழுக்கு சொந்தக்காரவங்க, யார் இகழுக்கு சொந்தக்காரவங்கன்னு தெரிஞ்சு நம்ம என்ன செய்யணும், அதை செய்யணும். அதுதான் சிறந்தது. அததான் நீங்க சொல்றாங்க, புகழாதே. லா தம்தஹன்ன, நிச்சயமாக நீ புகழாதே, இம்ரஅன் ஒரு மனிதனை, ஹத்தா துஜர்ரிபஹு அவனை நீ பரிசோதனை செய்யும் வரை நீ புகழாதே, அவனை சோதனை செய்யும் வரை நீ என்ன செய்யாதே, எந்த மனிதனையும் நீ புகழாதே, நிச்சயமாக நீ புகழாதே. வலா ததும்மன்னஹு இன்னும் அவனை நீ இழிவாய் செய்யாதே, நிச்சயமாக நீ இழிவு செய்யாதே, இகழாதே. அந்த ஒரு மனிதனை புகழாதேன்னு சொன்னாங்களே, அந்த மனிதனை நீ இல இகழவும் செய்யாதே. சரியா? மின் கைரி தஜ்ரீபின் சோதனையின்றி, ஆய்வு செய்யாமல், பரிசோதனை செய்யாமல், இப்ப சோதனையின்றி அந்த மனிதனை இகழாதே, நிச்சயமாக நீ இகழாதே. இப்ப புகழாதே, சோதனையின்றி புகழாதே, சோதனையின்றி இகழவும் செய்யாதே. இப்ப வாங்க, அவங்க சொன்ன அந்த பயிற்சிக்கான கேள்விக்கான பதிலை நாம் என்ன செய்வோம், இப்பொழுது பார்ப்போம். இப்ப யாராவது சொல்ல சொன்னாங்களே பாருங்க, யாராவது தான் இப்ப படிக்க போறோம். லா ஃபர்ஸ்ட் லா வந்துச்சுல, இது நாஹியா, நஹி செய்யக்கூடிய லா. மப்னியத்து நல்ல சுக்கூனி, சுக்கூனின் மீது மப்னியாக்கப்பட்டது. ஏன்னா அலிஃப் வந்திருக்கு, அலிஃப்னாவே சுக்கூனோட தான் வரும், அப்படிதானே? அப்ப சுக்கூனின் மீது மப்னியாக்கப்பட்ட நஹி செய்யக்கூடிய, அதாவது தடுக்கக்கூடிய இதற்கு பயன்படுத்தக்கூடிய லா. செய்யாதே தானே, புகழாதே அப்படின்னு தடுக்க தானே செஞ்சோம். இப்ப இது நாஹியா. அடுத்த தம்துஹுன் தம்து ஹன்ன அப்படின்னு படிச்சோம்ல, ஆஹ் தம்த ஹன்ன அப்படின்னு படிச்சோம்ல, தம்த ஹன்ன. அப்ப ஃபஅலுன் முலாரியுன், இது முலாரியான ஃபஅல், மப்னியுன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மப்னியாக்கப்பட்டது. ஏன் தம்தஹ, இங்க ஹாக்கு ஃபதஹ் தான் வரணும், அது மப்னி எப்பவுமே மாறாது. ஏன்னா லி இத்திசாலிஹி பி நூனி தௌகீத், தௌகீதுடைய நூனை கொண்டு இந்த முலாரியான ஃபஅல் சேர்ந்ததின் காரணமாக ஃபதஹின் மீது மப்னியாகும். அப்ப இந்த நூன் கடைசியில சேர்ந்ததுனால இந்த ஃபத ஹா எப்பவுமே ஃபதஹின் மீது மப்னியாயிரும், அது மாறவே மாறாது. முன்னாடி ஆமில் மாறுறதுனால இது மாறவே மாறாது. ஃபி மஹல்லி ஜஸ்மின், ஜஸ்முடைய இடத்திலே இருக்கிறது. ஆனா இது ஜஸ்மு ஏன் லாமுன் நஹி, நஹியுடைய லா வந்து என்ன செய்யும், ஜஸ்மு செய்யும். முலாரியான ஃபஅலுக்கு ஜஸ்மு செய்யும். அதனால ஜஸ்முடைய நிலை நிலையில இருக்கு. இப்ப நூனும் இந்த நூன் கடைசியில இருக்கக்கூடிய இந்த நூன் ஆகிறது நீ தௌக்கீதி, தௌக்கீதிற்காக உறுதிப்படுத்துவதற்காக வந்திருக்கிறது. வல் ஃபாயிலு ஃபாயில் ஆகிறது. அப்ப ஃபேல் வந்திருக்கு, இதோடைய ஃபாயில் யாரு? லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன், அவசியமான முறையில் உள்ள உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய லமீர் ஆகும். இந்த தம்தஹ உள்ளுக்குள்ளே இருக்கும் வாஜிப். ஏன்னா முன்னிலையை பார்த்து நம்ம சொல்லும் பொழுது லமீர் உள்ளுக்குள்ளேயே தான் வச்சிருக்கணும். அதான் அவசியமான முறையில் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய லமீர் ஆகும். தக்தீர் உள்ரங்கமாகிறது. இப்போ தக்தீர்னா இதுக்குள்ள தக்தீர் உள்ரங்கமாகிறது, அந்த அந்தவா இருக்கும். இப்ப அந்தன் உள்ள தக்தீர்ல உள்ளுக்குள்ள இருக்குது. சரியா? இந்த இம்ரஉன்னு வந்துச்சு, இது வந்து இம்ரஅன் அப்படின்னு வந்து வந்துச்சுல, மஃஊலும் பிஹி. இப்போ இது ஃபேல மிர்ஃபாயின்னா இம்ரஅன்றது என்னது? மஃஊல் பிஹி. அவனை தானே, அவன் மீதானே செயல் நிகழுது. அதனால இது என்னது? மஃஊல் பிஹி. மன்சூபுன், மஃஊலுக்கு என்னது? நசப் தானே, அப்ப நசபு செய்யப்பட்டது. இப்போ அலாமத்து நசபிஹி, இன்னும் அந்த இம்ரா என்ற வார்த்தை இருக்குல்ல, அதனுடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து பாஹிரா, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். இம்ரஅன் ஃபத்ஹா தானே வந்துச்சு. அடுத்து ஹத்தா வந்துச்சு, ஹர்ஃபுன், இது ஒரு ஹர்ஃபாகும். மப்னியும் அல சுகூனி யுஃபீது ஜர்ர வல் காயத்த, சுக்கூனின் மீது மப்னியாகும். ஹத்தா கடைசி அலிஃப் தானே வருது, அலிஃபும் தான் சுக்குன் தான் அர்த்தம். இப்ப சுக்கூனின் மீது மப்னியாக்கப்பட்டது, முன்னாடி எது வந்தாலும் இது மாறாது. இப்ப இது பயன் தரும் ஜர்ர, ஜர்ரை பலன் தரும். ஆஹ் நம்ம படிச்சிருக்கோம், அவாமில்ல வந்திருக்கிறோம். என்ன ஹத்தா வந்து ஜர்ரு செய்யும், ஜாரு அதுக்கு பின்னாடி வருது மஜ்ரூர். அதே போல காயத்தை எல்லையை பயன் தரும், முடிவை பயன் தரும். அது இது ஹத்தா வந்து என்ன செய்யும்? முடிவை பயன் தரும். முடிவுனா என்னது? ஆஹ் அக்கல்து சமக்கத்தை, ஆஹ் நான் சாப்பிட்டேன். என்னது? உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஆஹ் என்னது? இதை நான் தூங்கினேன், எதுவரை? பகல் வரை தூங்கினேன். இப்ப தூக்கம் எங்க போய் முடியுது? பகல் வரைக்கும். இப்ப பகல் வரைக்கும் என்ன செய்யுது? தூங்கினேன். அப்ப எல்லையை காட்டுதுல, அதுக்கு இந்த ஹத்தா யூஸ் பண்ணுவாங்க. அதான் சொல்றாங்க, எல்லையை பலன் தரும், இன்னும் ஜர்ரை பலன் தரும். அடுத்து பாருங்க, துஜர்ரிபுன்னு வந்துச்சு. அதை பிரிச்சு நம்மளுக்கு அர்த்தம் யாராவது சொல்றாங்க, துஜர்ரிபு ஃபஅலுன் முலாரியுன் மன்சூபுன் பி அன் முல்மரதி, மறைக்கப்பட்ட அன்னை கொண்டு நசபு செய்யப்பட்ட முலாரியான ஃபஅல் ஆகும். மறைக்கப்பட்ட அண்ணுனா ஹத்தாக்கு அப்புறமா துஜர்ரிபன் வந்திருக்கு, இது நடுவுல அன் இருக்கும். சரியா? அந்த அன் இருக்குல்ல, அது மறைக்கப்பட்டிருக்கு, வெளியே கொண்டு வரக்கூடாது. ஹத்தாக்கு அப்புறமா ஃபேன் வரும்பொழுது அந்த அன் உள்ளுக்குள்ளேயே தான் வச்சிருக்கணும். அந்த மறைக்கப்பட்ட அன் நாசிப், அன் லன் கைதன் அன்னு நசபு செய்யணும் படிச்சோம்ல, அந்த அன்னு தான் இங்க நசபு செஞ்சிருக்கு. அந்த அன்னை கொண்டு இது நசபு செய்யப்பட்டுள்ளது, மறைக்கப்பட்டிருக்கிறது, வெளியே இல்லைல்ல. உஜூபன் அவசியமான முறையில் மறைக்கப்பட்ட அன்னை கொண்டு நசபு செய்யப்பட்டுள்ளது. பாத ஹத்தா, ஹத்தாவுக்கு பிறகு அவசியமான முறையில் மறைக்கப்பட்ட அன். அப்ப ஹத்தா அன் துஜர்ரிபன் வரணும், அந்த அன்னு கண்டிப்பா மறைச்சுதான் கொண்டு வரணும். அலாமத்து நசபிஹி, அந்த அதனுடைய இந்த துஜர்ரிபு இருக்குல்ல, அந்த அதனுடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்தஹத்து பாஹிரா, வெளிப்படையான ஃபத்தஹா துஜர்ரிப அப்படிதானே வரும். அதனால வல் ஃபாயிலு லமீருன் முஸ்ததருன், ஆஹ் மறைக்கப்பட்ட லமீராக இருக்கிறது. அது ஃபாயில் ஆகிறது, இன்னும் ஃபாயில் ஆகிறது மறைக்கப்பட்ட லமீராக இருக்கு. இப்போ உள்ளுக்குள்ளேயே அதோட லமீர் இருக்கிறது. அப்ப தக்தீருஹு அதோடைய உள்ரங்கமாகிறது அந்த அந்தவாக இருக்கும். உள்ள என்ன இருக்கும்? த அந்தன்னு இருக்கும். வல் ஹா இன்னும் ஹாவாகிறது லமீருன், இந்த ஹா இருக்குல்ல, இந்த துஜர்ரீபக்கு அப்புறமாகு அந்த ஹாவாகிறது லமீருன் மபுனியுன் அலல் லம்மி, லம்மின் மீது மபுனியாக்கப்பட்ட மபுனியாக இருக்கக்கூடிய லமீர் ஆகும். இது லமீரு, அதுவும் ஹூ எப்பவுமே என்ன லம்மின் மீது மபுனி, மாறவே மாறாது. ஃபி மஹல்லி நசபின் மஃஊலின் பிஹி, நசமுடைய இடமான மஃஊல் பிஹிலே ஆஹ் அப்ப நசபுடைய இடத்திலே என்ன இருக்கிறது? லம்மின் மீது மபனியாக்கப்பட்டிருக்கு. அப்ப நசபுடைய இடம் எதுவாகியும் மஃஊல் பிஹியாக இருக்கும். அப்ப மஹல்ல நசபு தான் இங்க வளர்க்குறாங்க. சரியா? அப்ப இது மஃஊல் பிஹி தானே. இந்த இந்த ஹூ இருக்குல்ல, இந்த ஹூ வந்து மஃஊல் பிஹி. அப்ப இது என்ன இடத்துல இருக்கு? நசபுடைய மஃஊலுக்கு என்ன வரும்? நசபு தானே, அது நசபுடைய இடத்துல இருக்கு. வல் மஸ்தருல் முஅவ்வலு, ஆஹ் அடுத்து பாருங்க. வல் மஸ்தருல் முஅவ்வலு மின் அனில் முல்மரதி வல் ஃபிஅலி ஃபி மஹல்லி ஜர்ரின் பிஹத்தா. ஆஹ் தவீலாக்கப்பட்ட, அதாவது அன்னு வந்தா என்ன செய்யும்? பின்னாடி வரக்கூடிய ஃபேல மஸ்தருடைய அர்த்தமா மாத்தி விட்டுரும். காலத்தை குறிக்காமல் ஆஹ் ஆய்வு செய்யுது, ஆய்வு செய்வதல் அப்படின்னு என்ன செஞ்சிடும்? மஸ்தருடைய அர்த்தத்தை மாத்தி விட்டுரும். நம்ம சொன்னல ஹத்தாக்கு அப்புறமா அன்னு வந்திருக்குதுன்னு, அந்த அண்ணு என்ன செஞ்சிருச்சு? இந்த துஜர்ரிபவ மஸ்தருடைய அர்த்தமா. அப்ப நீ ஆய்வு செய்வாய்ன்னு அர்த்தம் வைக்க கூடாது. இப்ப ஆய்வு செய்யும் வரை, அப்ப ஆய்வு செய்தல் அப்படின்னு மஸ்தருடைய அர்த்தமா மாத்தி விட்டுரும். சரியா? அதுக்குதான் சொல்றாங்க இந்த அண்ணுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? இந்த அன் துஜர்ரிப சேர்த்து என்ன பேர்னா ஆஹ் தவீல் செய்யப்பட்ட மஸ்தர். தவீல் செய்யப்பட்ட மஸ்தர்னு இதுக்கு சேர்த்து அர்த்தம் வைப்பாங்க. ஏன்னா மஸ்தருடைய அர்த்தம் தானே வைக்கிறோம், அதனால. இப்ப அன்னு துஜர்ரிப சேர்த்து இருக்குல்ல, அதான் சொல்றாங்க மறைக்கப்பட்ட அண்ணில் இருந்தும் ஃபேலில் இருந்தும் ஆஹ் சேர்க்கப்பட்ட அந்த தவீல் செய்யப்பட்ட அந்த விளக்கம் அளிக்கப்பட்ட மஸ்தர் ஆகிறது ஃபி மஹல்லி ஜர்ரி, ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஏன்னா ஹத்தா ஜர்ர ஜாருன்னு படிச்சோம்ல, அந்து ஜர்ரிப சேர்த்து என்னது மஜ்ரூர். அதான் சொல்றாங்க அந்த மஸ்தருல் அவ்வளோ ஆகிறது ஆஹ் ஃபி மஹல்லி ஜர்ரின், ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. பி ஹத்தா, ஹத்தாவை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஹத்தா ஜாரு இது அன்து ஜர்ரிப சேர்த்து மஜ்ரூரா இருக்கு. அந்த அன்னு கண்டிப்பா மறைச்சிடணும், அதனாலதான் உள்ள இருக்கு. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, வலா இன்னும் லாவாகிறது. அல் வாவ், இந்த வாவ்ன்றது ஆத்திஃபா, அத்துஃபுடைய வாவ். லா வந்து நாஹியா தடுக்கக்கூடிய லா. மபுனியத்து நல்ல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியாக முன்னாடியே பார்த்துட்டோம். அலிஃப் வந்திருக்கு, ஆனா சுக்குன் மீது மபுனி. அடுத்தது ஆஹ் அவன் இல இகழாதுன்னு சொன்னோம்ல, அங்க பாருங்க.
அப்ப இந்த ததும்மு இருக்குல்ல, அது ஃபேலுல் முலாரியும், அது என்னது? முலாரியான ஃபேல் தான். மப்னியுன் அலல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மப்னியா மப்னியான முலாரியான ஃபேல் ஆகும். அப்ப ததும்மன்ன ததும்ம அப்படின்னு படிச்சோம். ஏன்? நித்திசாலிஹி பி நூனி தௌகி, தக்கீதுடைய நூனை கொண்டு இந்த ததும்மு என்பது இப்ப என்ன ஆயிடுச்சு? ததும்ம அப்படின்னு ததும்மன்ன இந்த நூனோட சேர்ந்துருச்சுல, அதனால இந்த நூனை கொண்டு இந்த ததும்மு என்ற ஃபேல் சேர்ந்ததின் காரணமாக ஃபத்தஹின் மீது மபனியான முலாரியான ஃபேலாக இருக்கிறது. ஃபி மஹல்லி ஜஸ்மின், ஜஸ்முடைய இடத்துல இருக்குது. ஏன்? நஹியுடைய லா லாமுல் நஹி என்பது ஜஸ்மு செய்யும். அப்ப ஜாசிம் இது மஜ்சூம். நூனு ததும்மு அதுக்கு சொல்லிட்டாங்க. இப்ப ததும் மன்ன என்ன செஞ்சோம்? ததும் மன்ன அந்த நூன் என்று தாக்கீது தாக்கீது உறுதிப்படுத்துவதற்காக இருக்கும். ஒரு ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்ததருன் மறைக்கப்பட்ட லமீர் ஆகும். அதோட ஃபாயில் இன்னும் ஃபாயில் ஆகிறது மறைக்கப்பட்ட லமீர் ஆகும். தக்தீரு அதோடைய உள்ரங்கம் ஆகிறது அந்த தக்தீர் உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? அந்தன்னு இருக்கும். வல் ஹா உ இன்னும் ஹாவ் ஆகிறது லமீருன் மபனியுன் அலல் லம்மி ஃபி மஹல்லி நசபின் மஃபூலின் பிஹி. இப்ப நசபுடைய இடத்திலே இருக்கக்கூடிய லம்மின் மீது மபனியான லமீர் ஆகும். ததும் மன்ன ஹூ தானே, இப்ப லம்மின் மீது மபனியா இருக்குது, நசபுடைய இடத்துல இருக்கு, நசபுடைய இடமான மஃபூல் பிஹியுடைய இடத்துல இருக்குது. சரியா? அதான் சொல்றாங்க மஃபூல் பிஹி தானே இது, ஹூ இது ஃபேல் லமீர் ஃபாயில், ஃபேல் நஹில லமீர் ஃபாயில் உள்ளுக்குள்ளேயே இருக்கு, இது மஃபூல் பிஹி. அப்ப இதுதான் இதோடைய ஆஹ் ஏரா சொன்னாங்க. வாங்க தொடர்ந்து பார்ப்போம். அடுத்து மின் ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய ஹர்ஃப் இது ஜாரு மஜ்ரூர்ல நம்ம படிச்சிருப்போம். மப்னியும் நல்ல சுக்குனி, சுக்குனின் மீது மப்னி, மின் தானே. அப்ப சுக்குனின் மீது மப்னி எப்பவுமே மாறாது, முன்னாடி ஆமில் வந்தாலும் இது மாறாது. கயிர், அப்ப கயிறுன்ற வார்த்தை இஸ்மு மஜ்ரூரின், மஜ்ரூருடைய இஸ்மு, ஜர்ரு செய்ய இஸ்முன் மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். பி மின், மின்னை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். வ அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த கயிர் என்ற வார்த்தையின் ஜர்ரு ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கசரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கசராவாகும். எது இது இருக்குல்ல, கைரி மின் கைரி. சரியா? வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது முலாஃபாகவும் இருக்கிறது. இது ஜாரு கைரின்றது மஜ்ரூராவும் இருக்கு, முலாஃபாவும் இருக்கு. சரியா? முலாஃப் இலைஹி பின்னாடி வருதுன்னு அர்த்தம். தஜ்ரீபின், தஜ்ரீபின் வந்துச்சா? அப்ப இது முலாஃபுன் இலைஹி, இது முலாஃப் இலைஹி ஆகும். மஜ்ரூரும் ஜர்ரு செய்யப்படும். அப்ப முலாஃப் இலைஹியுடைய சட்டம் ஜர்ரு தானே செய்யணும், அதான் ஜர்ரு செய்யப்படும். அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் இந்த வார்த்தையுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கசராகும். தஜ்ரீபின் கசர் தானே வச்சு படிச்சோம், அது வெளிப்படையான கசரா தான் அதோடைய அடையாளம். அதுக்கப்புறமா ரெண்டு ஃபேலை விளக்க சொன்னாங்க. இதுல கொண்டு இந்த பைத்துல வரக்கூடிய ரெண்டு ஃபேலை அந்த கவிதையில வந்த ரெண்டு பாருங்க.
ஆஹ் தந்த ஹன்னன் வந்துச்சு. அதே போல ததும் மன்னன் வந்துச்சு. அதுதான் இப்ப விளக்க போறோம். ஜாயிசுன் இங்க நூன் என்ன செய்யறா? கொண்டு வரலாம், கொண்டு வராமலும் இருக்கலாம். என்னகும் முலாரிஉன் மஸ்பூக்கும் பி நஹீன், நஹியை கொண்டு முற்படுத்தப்பட்ட முலாரியாக, ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது, அதாவது இந்த ஃபேல் ஆகிறது ஆஹ் நஹியை கொண்டு முற்படுத்தப்பட்ட முலாரியாக இருக்கிறது. அதே போல இந்த ஃபேலும் ஜாயிசும், இதுக்கு நூன் கொண்டு வர்றதும் ஜாயிசு, கொண்டு வராமையும் இருக்கலாம். காரணம் தெரியும். அன்னகும் ஏனென்றால் நிச்சயமாக இந்த ஃபேல் ஆகிறது முலாரிஉன் ஒரு முலாரியாக இருக்கிறது, மஸ்பூக்கும் பி நஹி, நஹியை கொண்டு முற்படுத்தப்பட்ட முலாரியாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி லா வரும், அதுதான் முற்படுத்தப்பட்டதுன்றாங்க. இங்கேயும் லா வரும், இங்கேயும் லா வந்துச்சு. அந்த லா மூலமா மு முந்தி வந்திருக்கனால, அது முந்தி வந்தனால தான் இது என்ன செய்யறோம், நூனு ஜாயிஸ்ன்றோம். தாக்கி செய்யறதும் ஜாயிஸு, செய்யாமலும் இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், இதோடைய பயிற்சிகள் அனைத்தும் முடிந்து வடைந்து விட்டன. வாருங்கள், அடுத்த பாடத்தில் புது பாடத்தை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.